ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு குமரன் கிட்ட வந்து விஜய் வந்து பேசுகிறார் இல்லையா, அது சூப்பராக இருந்தது. ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு நான் வந்து ஆஃபீஸில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பிரதர். ம் காவேரி தனியாக வண்டி ஓட்டி எடுத்துகிட்டு வந்து கார் எடுத்துகிட்டு வந்து ஆக்சிடென்ட் பண்ணி எல்லாத்தையுமே சொதப்பிட்டா. நீங்கள் பரவாயில்லை, ம் கங்காவுக்கு அவ்வளோ அழகாக வந்து சர்ப்ரைஸ் பண்ணீங்க, அவ்வளோ மெயின்டைன் பண்ணீங்க, என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. காவேரி வந்து எது எடுத்தாலும் நம்ம வந்து இப்போ யோசிக்க விட மாட்றா. ம் நான் வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை வந்து காவேரி புரிஞ்சுக்க மாட்றா. என்னை கேட்காம செய்யாமல் கார் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி எல்லாமே சொதப்பல் ஆயிடுச்சு. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்ன தான் பண்ணுறது தெரியல. ஆனால் நானும் தப்பு பண்ணிட்டேன், சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காவேரியோட மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி தோணுது. அதனால தான் அவள் வந்து மனசு உடஞ்சி போயிருக்கா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து குமரன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. குமரன் வந்து அப்படியெல்லாம் இல்லை பிரதர், நீங்கள் நல்லவர் தான், நீங்கள் நல்லதானே யோசிக்கிறீங்க, நீங்கள் த இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு வந்து குமரன் அப்படி அட்வைஸ் பண்ணிகிட்ருப்பாரு. அது நல்லா இருந்தது. ஏன் அப்படின்னா குமரன்கிட்ட வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. நிஜமாவே விஜய் வந்து ஃபீல் பண்ணுறாரு, நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறோம் சர்ப்ரைஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு காவேரி தெரியாமல் பண்ணுறத காவேரி வந்து நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறா போல், அதனால அது தப்பாக போயிருமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க இல்லையா. விஜய் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ வந்து அது வந்து விஜய் நிவி அதாவது குமரன்கிட்ட சொல்லும் போது குமரன் வந்து சர்ப்ரை ஆனால் எல்லா உண்மையும் தெரியும் தானே. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, விஜய் வந்து குமரனுக்கிட்ட வந்து காவேரியை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு ஆல்ரெடி. இப்போ சொல்லும்போது அவர் வந்து அதை கனெக்ட் பண்ணி பார்க்குறாரு. காவேரி வந்து உங்களை தப்பாக நினைக்க மாட்டா, நீங்கள் அவ்வளோ அவளை வந்து அவ்வளோ லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வராரு விஜய் குமரன். ஆனால் நம்ம சர்ப்ரைஸ் பண்ணது தப்பாக போச்சோ, சர்ப்ரைஸாக கொடுக்கணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பாக போயிடுச்சோ, காவேரிக்கு அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவள் வந்து இந்த மாதிரி யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி விஜய் யோசிக்கிறாரு. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்ட்டு.